அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
நினைத்தாலே முக்தி எங்கே கிடைக்கும்? நீங்கள் இமயமலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, வேறு எங்கேயும் சுற்றணும் அவசியம் இல்லை. கண்கண்ட தெய்வம் சிவபெருமான், அவருடைய இடம் மலையே சிவன். அவரை பற்றி எப்படி ஒரு வார்த்தையால் யாரும் சொல்லி விளக்கத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. மற்ற இடத்துலையாவது முருகப்பெருமான் இருக்காரு. திருச்செந்தூர் போனீங்கன்னா சூரசம்மாரம் பண்ணிட்டு வந்துட்டாரு, எல்லாம் ஓகே. ஆனால் முருகப்பெருமான் காட்சியளித்த இடம் எந்த இடம்? இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, நீங்கள் திருவண்ணாமலை தான் இருக்கீங்க, முடிஞ்சால் அந்த இடத்துக்கு போய் சும்மா நின்று எட்டி பார்த்துட்டு வாங்க, அவர் கிட்ட போயிடாதீங்க. அவர் ஒரு வருஷம் தவம் இருக்க போகிறாராம், தயவு செஞ்சு. ஏற்கனவே கிரிவலம் வந்திருந்தார், இப்போ கிரிவலத்தை நிறுத்திட்டு ஒரே இடத்துல தவம் இருக்கார். அந்த இடத்துக்கு மட்டும் மேக்சிமம் அவர் எப்படியும் அவர் ஒரு துளியாவது பார்க்க நினச்சேன். அது சிவனுடைய அருளால் அந்த சித்தர் வெளியே வந்து ஒரே ஒரு முறை உங்களுக்கு வழி காமிச்சிட்டாருன்னா போதும். ஒரு முறை நீங்கள் அந்த மண்ணை தொட்டுட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் அந்த மண்ணுக்கு போவீங்க. வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் மட்டும்தான். அது யாராக இருக்கட்டும், ஜாதக ரீதியாக அவருக்கு எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அதிகமான விபத்துக்கள் ஏற்படக்கூடிய பகுதியாக அது ஒரு காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் அந்த விபத்து எங்கே நடக்குதோ அந்த இடத்துல தான், அந்த பாலத்துக்கு பக்கத்தில் அந்த முதல்ல வந்து உட்காந்துருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் என்னைக்கு வந்து உட்காந்தாரோ அன்னிலிருந்து சிறு விபத்தும் அந்த இடத்துல நடக்கலை. அப்போ தான் அந்த பகுதி மக்கள்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு பரிகாரம் என்றாலே Palaru Swamigal தான் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய மக்களுக்கு நிறைய பரிகாரங்கள் மூலமா அவங்களுடைய வாழ்வியலையும் அவங்களுடைய வாழ்க்கையுமே மாத்தி கொண்டிருக்கின்ற Palaru Swamigal ஐயா தான் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
ஐயா, உங்ககிட்ட வந்து நேர்காணலுக்காக நாங்கள் வந்து ஃபோன் பண்ணோம். ஐயா வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப திருவண்ணாமலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சொல்லுங்க ஐயா, திருவண்ணாமலையில என்னென்னலாம் சிறப்பு இருக்கு?
திருவண்ணாமலை சிறப்பு தாம்மா. முக்தி ஸ்தலம். நினைத்தாலே முக்தி எங்கே கிடைக்கும்? நீங்கள் இமயமலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, வேறு எங்கேயும் சுற்றணும் அவசியம் இல்லை. கண்கண்ட தெய்வம் சிவபெருமான், அவருடைய இடம் மலையே சிவன். அவரை பற்றி எப்படி ஒரு வார்த்தையால் யாரும் சொல்லி விளக்கத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. நம்மளை தாண்டி முன்னோர்கள் நிறைய விஷயம் கொட்டி சொல்லிட்டு போயிருக்காங்க. திருவண்ணாமலை பற்றி ஒரு நாள் முழுக்க இல்லை, ஒரு வருஷம் வருஷம் பேசலாம். அந்த அளவுக்கு விஷயங்கள் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை அங்கே உண்டு. சித்தர்கள் இன்றளவும் அரூபமாக வாழக்கூடிய ஒரு இடம். சிவனை நோக்கி தவம் இருந்து மேலும் மேலும் தன்னை மேம்படுத்தக்கூடிய விஷயத்தை பிறவா நிலை வேண்டும் இறைவா, எனக்கு மோட்சத்துக்கூடிய இறைவா அப்படின்றதான் அந்த புண்ணிய பூமி எல்லாரும் தேடி வராங்க. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், எல்லா வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுட்டேன், எனக்கு இந்த பிறவின்ற கடல் வேணாம், தேவையில்லையா, என்னை முடிச்சுட்டு இதோடு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிற இடம் தான் அது. அதனால் அந்த இடத்துக்கும் நீங்கள் போட அவசியம் இல்லை, நினச்சாவே முக்தின்றான்.
நினைச்சாலே முக்தி தரும்.
அப்போது நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது எப்படி இருக்கும்? இது எல்லாருக்குமே ஒவ்வொருத்தரும் வாழ்வியலில் தனிப்பட்ட முறையில் ஒரு சில விஷயம் நடக்கும். இன்றைக்கி வந்து 10 லட்சம் பேர், 5 லட்சம் பேர் ஒரு பௌர்ணமிக்கு கிரிவலம் போகிறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை.
கண்டிப்பா,
எவ்வளோ ஆன்மா அங்கே சம்மந்தப்படுது.
நிச்சயமா.
ஒரே நிலை தான் எல்லாருக்கும், ஒரே மந்திரம் தான், வேறு எந்த நோக்கமும் எந்த பிரதிபலனும் கிடையாது. வேண்டுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சிவனை நோக்கி தான் எல்லா விஷயமுமே. நான் பல பதிவில் சொல்லியிருக்கிறேன், அது சிவபெருமான இடம் மட்டும் இல்லை, முருகப்பெருமான இடமும் கூட. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம். மற்ற இடத்துலையாவது முருகப்பெருமான் இருக்காரு. திருச்செந்தூர் போனீங்கன்னா சூரசம்மாரம் பண்ணிட்டு வந்துட்டாரு, எல்லாம் ஓகே. ஆனால் முருகப்பெருமான் காட்சியளித்த இடம் எந்த இடம்? திருவண்ணாமலையில். அப்போது அது முருகப்பெருமானுக்கும் உகந்த இடம். ஆனால் வந்து அவ்வளோ பெருமைகள். நான் என்னுடைய நேரடி அனுபவத்தை சொல்ல போனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் கிடைக்குமா? இங்கே நிச்சயமான உண்மை. ஒரு முறை ஒரு கிரிவலம் வந்துட்டாருன்னா அவருக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயமா ஒரு நடக்கும், நடந்தே தீரும், இன்றளவு நடந்திருக்கு. ரெண்டாவது விஷயம். அப்போது அந்த சின்ன விஷயந்தான் விதையாக மாறி மரமாக மாறும். அடுத்தடுத்து வரத்துக்கான தூண்டுதல் ஏற்பட்டுடும். உங்கள் வாழ்வியலில் ஒரு மாற்றங்கள் கிடைச்சிரும். கெட்ட தன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடும். இறைத்தன்மைகள் தேட ஆரம்பிக்கும். மோட்சத்தை நோக்கி நீங்கள் பயணங்கள் தொடங்கும் போது துன்பமான விஷயங்களை நீங்கள் தவிர்த்துருவீங்க. முதல்ல மேக்ஸிமம் என்ன பழக்கம் குறையும்னா அசைவ சாப்பிட்றத மேக்ஸிமம் விட்டுருவாங்க. ஓகே, நம்மளும் கொஞ்சம் தூய்மையாக இருப்போம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை எடுத்து வரும். அன்னதானத்தை கொடுப்போம் அப்படின்னு பல பேர் உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க. அங்கே நிறைய சாதுக்கள் இருக்கிறாங்க. அந்த சாதுகளுக்கு தேவையான உதவிகளை மனப்பூர்வமாக செய்கிற தன்மை வந்துடும். அப்போது அந்த ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் அங்கே செய்யும்போது அதே தன்மையோடு தான் இங்கே நீங்கள் வாழ்க்கை நடத்துவீங்க. திருவண்ணாமலை போயிட்டு நீங்கள் சென்னையோ மற்ற ஊருக்கு வரும்போதும் உங்களுக்கு அந்த பழக்க வழக்கங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே பார்க்கும்போதும் அந்த மனித தன்மையோடு நீங்கள் நடந்துக்கிற தன்மை இயல்பாகவே உங்களுக்கு கூடி வந்துடும். இப்போ சமீபத்தில் எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம்னா, சித்தர்கள் அரூபமாக இன்றளவும் இருக்காங்க, அது உண்மை. ஆனால் எனக்குள்ள ஒரு ஆவல், ஒரு தேடுதல், நமக்கு ஏதாவது ஒரு சித்தர் காட்சி கொடுக்க மாட்டாரா, அந்த அனுபவம் நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு நான் உண்மையிலே சத்தியமாக வேண்டாத நாள் கிடையாது. சிவனே, எப்படியோ உன்னை நம்பி வந்துட்டேன், இங்கே தான் இருக்க போகிறேன், என்னுடைய அந்திம காலமும் இங்கே தான் முடிவு பண்ணி தான் உன்னை நேடி வந்துட்டேன். ஆனால் எனக்கான ஒரு விஷயத்த எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு சமிக்கையாக கொஞ்சம் காமிச்சா நல்லாயிருக்கும். ஊருக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து என்னை நீ உட்கார வச்சதே மிகப்பெரிய பாக்கியம்.
கண்டிப்பாங்க ஐயா.
அந்த பாக்கியத்தோடு சேர்ந்து எனக்கான ஒரு விஷயத்தை எங்கேயாவது ஒரு துளி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு நான் ஒவ்வொரு முறையும் போகும்போதும் மானசீகமாக என் குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த சிவனுக்கிட்டையும் கேட்பேன். நான் ரொம்ப உரிமையோடு தான் கடவுள்கிட்ட பேசுவேன். டிஸ்டன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டேன். ரொம்ப உரிமையோட நம்ம வரக்கூடிய நண்பர்கள்ட்ட தான் சொல்லுவேன், தெய்வத்துக்கிட்ட ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாத, உன்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும், உரிமையோடு கேள். நீ உரிமையோடு கேட்கும்போது தான் அவர் கொடுப்பார். அந்த மாதிரி நான் அவர்கிட்ட போகும்போதெல்லாம் சண்டை போடுவேன், எப்போ தான்ப்பா எனக்கு அந்த ஒரு விஷயத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறை போகும்போது அந்த மாதிரி எங்கிட்ட ஒரு ஜாதகம் பார்த்த ஒரு அன்பர் சொன்னாங்க, ஐயா உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டேன், இதே விஷயத்தை தான் அவரும் எங்கிட்ட சொன்னார். ஐயா உண்மையிலே ரெண்டு பேர் கருத்தும் ஒத்த கருத்தாக இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், நீங்கள் திருவண்ணாமலை தான் இருக்கீங்க, முடிஞ்சால் அந்த இடத்துக்கு போய் சும்மா நின்று எட்டி பார்த்துட்டு வாங்க, அவர் கிட்ட போயிடாதீங்க, அவர் ஒரு வருஷம் தவம் இருக்க போகிறாராம், தயவு செஞ்சு ஏற்கனவே கிரிவலம் வந்திருந்தார், இப்போ கிரிவலத்தை நிறுத்திட்டு ஒரே இடத்துல தவம் இருக்கார், அந்த இடத்துக்கு மட்டும் மேக்ஸிமம் போகாதீங்கன்னு சொன்னாங்க. என்னுடைய ஆர்வம் உண்மையில அவங்க ரொம்ப ரொம்ப கேட்டு கேட்டு ஆமாம், அட்லீஸ்ட் எங்கே தான் இருக்காங்க சொல்லுங்கள், ஒரு இடத்தையாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணி அவங்களும் 2 நாளுக்கு ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணி அந்த இடத்த சொல்லிட்டாங்க. அது சொல்லக்கூடாது ஆண்ட முடியத்தில், அது தேவையில்லாத விஷயம். ஆனால் நான் பரிபூர்ணமாக நின்று அவருக்காக போய் காலையில் காத்திருந்தேன், மாலை காத்திருந்தேன். திரும்ப 3வது முறை நான் அவரை வந்து மானசீகமாக அந்த இடத்துல நின்று வணங்குறேன். எனக்கு அவர் இடம் தெரிஞ்சு போச்சு. நாங்கள் நிறைய பேர் விசாரிச்சு யாருக்கும் தெரியல. ஏன்னா அவர் அங்கே பல ஆண்டு காலம் இருக்கார், தன்னை வெளிப்படுத்திக்க விஷயத்தில் அவர் இல்லை. பட் இவங்கக்கிட்ட கேட்டு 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 விஷயத்தை புரிஞ்சுன்னா அந்த இடத்த போய் அடைஞ்சிட்டேன். நான் போயிட்டு நின்னத்தில் அவருக்கு உண்மையிலே மானசீகமாக அவர் வணங்குறேன். ஐயா குருவே, உங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கேன், எனக்கு ஒரு மனசுக்குள்ளே நினச்சி அந்த இடத்துல நிற்கிறேன்.
மனசுக்குள்ளேயே நினைக்கிறீங்க.
அவர் ஒரு சில குறிப்பிட்ட இடத்த சொல்லிட்டாங்க, இந்த இடத்துல தான் அவர் இருப்பார் அப்படின்னு இடத்த சொல்லிட்டாங்க. நான் அந்த இடத்த ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிட்டேன். எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இந்த இடம் தான் சொல்லிட்டு அவங்களை ஃபோன்லேயும் கன்ஃபார்ம் பண்ணி வீடியோ கால்லையும் காமிச்சிட்டேன். அம்மா இந்த இடமா பாருங்க அப்படின்னு காமிச்சிட்டேன். ஆமாம் ஏன் இந்த இடம் தான் விட்டுறாதீங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு கிட்ட போகாதீங்க, அவர் ஏற்கனவே எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு வருஷத்துக்கு என்னை யாரும் பார்க்க வர வேணாம், நான் தியான நிலையில் இருப்பேன்னு சொல்லிட்டனால உங்களுக்காக நான் சொன்னேன், பைசன் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னாங்க. நான் ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நின்று உண்மையிலே மானசீகமாக குருவே உங்களை நம்பி வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் காட்சி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு காலையில் போய் நின்னேன், முடியல. மதியம் போய் நின்னேன், முடியல. ஆனால் இந்த முறை திருவண்ணாமலை போனது நோக்கமே இந்த நோக்கம்தான். அவர் எப்படியும் அவர் ஒரு துளியாவது பார்க்க நினச்சேன். அது சிவனுடைய அருளால் அந்த சித்தர் வெளியே வந்து போங்க போங்க அப்படின்னு சொல்லி சைகையால் காமிச்சார். பட் அந்த சைகையால் காமிச்சதே எனக்கு மிகப்பெரிய பிரமிப்பாக போச்சு. அந்த முகம் அப்படின்றது இப்போ கண்ணில் தெரியுது. உடனே சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஐயா நாங்களே 6 மாதம் ஆச்சு அவர் பார்த்து, உங்களை பார்க்குற பாக்கியத்தை அது கொடுத்துருக்காங்க, தயவுசெய்து மிஸ் பண்ணாத அங்கேருந்து வந்துருங்க அப்படின்னாங்க. ஆனால் இந்த மாதிரி சிலிப்பூட்டும் அனுபவம் இப்போ அவர் நினைக்கிறேன், அந்த இமேஜ் முன்னாடி தெரியுது. அதே இடத்துல தான் இருக்கார். பல அமானுஷ விஷயங்களை செஞ்சுருக்காரு. கிரிவலம் வந்திருக்காரு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று தான் மக்களுக்கு அருளாசி கொடுப்பாராம். அது கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நிற்பாராம், அந்த இடத்துல நிற்பாராம். 4 பேர் வழிப்போக்கில் வராங்க இல்லையா, யாராவது கேட்ட நின்னான்னா ஒரு சில கருத்துக்களை சொல்லிட்டு போயிட்டு வரான், வேறு எதுவும் சொல்ல மாட்டார். ஆனால் அந்த கருத்துக்கள் இவங்க வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த 10 நிமிஷத்தை ஒப்படைச்சிட்டு வரான். இதுதான் விஷயம், இதுதான் நீ சுற்றி நிற்க, இதுதான் வந்திருக்கிற, இதை போய் பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு வரான். வேறு எதுவுமே சொல்ல மாட்டாராம். போகிற வரவங்களுக்கு நின்று அப்படியே சாமி அப்படின்னு பார்த்தா உனக்கு இதுதான் மேட்ரு, இதுதான் நீ வந்திருக்கிற, கிளம்பு, இதுதான் நடக்கும் போ அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி வாய்ந்த நபர் அவர். இப்போது ஒரு தியானம், ஒரு வருஷமாக தியானம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். உண்மையிலே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். பரிபூர்ணமான ஒரு சந்தோஷம். அப்போது அந்த இடத்துல வந்து அப்போ எப்படி என்னால் சொல்ல முடியல. ஏன்னா எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அனுபவம்னு சொல்ல பார்த்தத விட இறைத்தன்மை, அந்த சித்தர் மகான் அந்த ஒரு செகண்ட் வந்து போன விஷயமே மிகப்பெரிய விஷயம். இப்படி thiruvannamalai girivalam போகிற எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் ஒரு அனுபவம் கிடைக்குது.
கண்டிப்பாங்க ஐயா.
இப்போ நான் இது தெளிவாக ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வரக்கூடிய ஆவணி மாதம் முக்கியமான பௌர்ணமி, அற்புதமான நாள். பௌர்ணமி மட்டுமே இல்லாமல் எல்லா நாட்களுமே கிரிவலம் வரலாம்.
கிரிவலம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கிரிவலம் வந்து பௌர்ணமியில போறது சிறப்பு அப்படின்றாங்க.
இல்லைம்மா, பௌர்ணமின்றது உண்மையிலே சிறப்பு தான். இருந்தாலும் எல்லா நாட்களுமே அங்கே போகலாம். சிவபெருமான தரிசனத்துக்கு நேரங்காலம்லாம் கிடையாது. மலையே சிவனாக இருக்கார். நீங்கள் எல்லா நாட்களுமே போகலாம். இப்போ முன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ 365 நாளும் கிரிவலம் போகிற விஷயமா போயிடுச்சு. எல்லா மாநிலத்து மக்களும் வராங்க.
இரவில் ரொம்ப அமைதியாக இருக்குது. மேக்ஸிமம் எனக்கு எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்ணுறது தான், ஐயா பகலில் போகிறத விட இரவில் போங்க, மனம் சாந்தியாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். நிறைய இந்த மாதிரி அமானுஷ்ய விஷயங்களை உணர முடியும். இங்கே நான் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்கிறதுன்னா, கிரிவலத்தை ரொம்ப அமைதியாக போங்க, முடிஞ்ச அளவுக்கு தனியாக போங்க, மேக்ஸிமம் தனியாக போங்க. அப்படியே நீங்கள் இங்கிருந்து கும்பலாக போயிட்டாலும் அங்கே போயிட்டு அவங்க வேலையை அவங்க தனி மாதிரி பிரிஞ்சிடுங்க. உங்களுக்குன்னு சுயமாக ஒரு அனுபவம் ஏற்பட வேண்டும். ஒவ்வொரு லிங்கமாக நீங்கள் பார்த்து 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 அந்த 14 கிலோமீட்டர் நடக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அனுபவம் ஒரு கிரிவலத்தில் மாதம் உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ அந்த தன்மை, டோட்டல் தன்மையை உங்கள் வாழ்க்கையை தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷயமாக இது மாறிவிடும். இப்போ எனக்கு கிடைச்ச மாதிரி நிறைய பேர் கிடச்சிருக்கும், ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க, ஆனால் கண்டினியூ பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
ஏன் திரும்ப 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 அங்கே ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, இது போன்ற நிகழ்வுகள் தான் தலையெழுத்தை மாற்றக்கூடிய தன்மைகளை அவங்க வந்து அந்த இடத்துக்கு உண்டு. புண்ணிய பூமி நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம். நம்ம இமயமலையில் போயிட்டு சிவபெருமானை பார்க்குறோமோ இல்லையோ, இங்கே கண்ணு முன்னாடி இருக்கார் முருகப்பெருமானும் சிவபெருமானும் தாண்டவம் மாறுற இடம். தான் அப்படின்ற அகந்தையை குறைச்ச இடம் அதுதானே. 3 பேருக்குமே ஈகோ கிளாஷ் ஆகி யார் பெரிய வந்த பிரச்சனை தான் அந்த இடத்துக்குமே வந்தது. அப்போது எல்லாருக்குமே மூலவர் இவர் தான், சிவன் இல்லாமல் எதுவுமே இல்லைன்ற விஷயந்தான் அந்த கண்கூடான சாட்சி தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் அருணாசல ஈஸ்வரர். அவர் பேர் வந்து ஆக்சுவலாக அவர் பேர் அருணாசல ஈஸ்வரர். அதனால் அங்கே ஆதி அருணாசலர் கோயில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் இந்த பெரிய கோயில் மட்டும் மட்டும் பார்த்து வந்துடுறீங்க. கிரிவல பாதையிலேயே ஆதி அருணாசல ஈஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த இடத்துல தான் அந்த 3 பேருக்குமே பிரச்சனை வந்து அங்கே தான் யார் பெரியவன்ற பிரச்சனைலாம் வந்து நல்ல விஷயம் நடந்த இடம் அந்த இடம் தான். அதனால் திருவண்ணாமலை போகிறவங்க, கிரிவலம் போகிறவங்க அந்த ஆதி அருணாசலேஸ்வரர் கோயிலை போயிட்டு அவசியம் போய் பார்த்துருவாங்க. அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு பல விஷயங்கள் புலப்படும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமாக பல விஷயம் நடக்கும். அங்கே பைரவர் போல் வருவாங்க, தேனி போல் வருவாங்க, புறாக்கள் வடிவத்தில் வருவாங்க. உங்களுக்கு சுயமாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இண்டிகேஷன் தெரியும். பல சித்தர்கள் இன்றைக்கும் நிறைய விஷயம் நடமாடுறாங்க. நான் அது இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, இன்னும் பல அனுபவம் இருக்குது, சொல்ல முடியாது. எனக்கு கேட்ட அனுபவம் மட்டும் மாதிரி நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு, ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் தயவு செஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் வாழ்க்கை நிலை மாறணும், நீங்கள் அடுத்த கட்டுக்கு போகணும் அப்படின்னா தயவு செஞ்சு திருவண்ணாமலைக்கு வாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த திருமணம் ஆகாத நபர்கள் நிறைய பேருக்கு இந்த காலதாமத திருமணம் நிறைய பேருக்கு இருக்குது இல்லையா? இந்த திருமணம் ஆகாத நபர்கள் தயவு செஞ்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் அங்கே மேக்ஸிமம் கிரிவலம் வாங்க.
ஆமாங்க ஐயா.
இதுக்கு பௌர்ணமி தான் இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு 3 செவ்வாய்க்கிழமையோ 4 செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் வந்து கிரிவலம் வந்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மன வாழ்க்கை சுபிட்சமாக அமைகிறத கண்கூடாக பார்க்கலாம்.
ஐயா, உங்களுடைய அனுபவத்தை பத்தி நீங்க சொன்னீங்க. இப்ப என்ன அப்படின்னா, இப்ப வந்து Thiruvannamalai Girivalam வந்து இவங்க தான் போகணும், இவங்க தான் போகக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. அப்படி ஏதாவது இருக்கா?
இல்லை, ஜாதக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் இருக்குமா, நம்மளுக்கான விஷயங்கள் கிரகங்கள் எது, சாதகமான கிரகங்கள் எது, நம்மளுக்கு இப்போது எதிரடியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எது சொல்லிட்டு விஷயங்கள் இருக்குது. அதையும் தாண்டி அவர் பரம்பொருள், ஒரு விஷயத்தை நம்பிட்டீங்கன்னா கடவுள் கைவிட மாட்டார்.
கண்டிப்பாங்க ஐயா.
கிரகங்கள் தான் கடவுளாக இருக்குது, எல்லாமே இருந்தாலும் கூட சின்ன சின்ன நிழல் வர்றது இயற்கை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. உண்மையும் கூட தான் அது. இருந்த போதிலும் பரம்பொருளை பார்க்கறதுக்கு போகிறோம். நம்ம இந்த மாதிரி நேதியை பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. உண்மையிலே சொல்ல போனால் அவர் அனுமதி இல்லாமல் நீங்கள் அங்கே வர முடியாது.
ஐயா, நானுமே நிறைய பேர் வந்து சொல்றதை கேட்டிருக்கேன்.
நிறைய பேர் இல்லை, இதுதான் உண்மையும் கூட. நீங்கள் அவர் அனுமதி இல்லாமல் நிச்சயமாக முடியாது.
போகணும் போகணும்னு நினைக்கிறேன், ஆனா போக முடியல.
நீங்கள் பக்கத்தில் போலூரில் இருப்பாங்க, ஆரணில் இருப்பாங்க, பக்கத்து ஊரை சேர்ந்தவர் இருப்பாங்க, போயிருக்க மாட்டாங்க. கேட்டு பாருங்கள், ஐயா போக முடியல, ஏதோ ஒரு வேலை தடுக்குன்னுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. திருவண்ணாமலையில் போய் நீங்கள் காலை வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உண்மையிலேயே அவருடைய அனுமதி இல்லாமல் நிச்சயமாக போக முடியாது. அதுக்கு முதல் அனுமதி யார் வேணும்? உங்கள் குலசாமியோட அனுமதி முதல்ல வேணும். அதுக்கப்புறம் சிவன் உங்களை கூப்பிடணும். நீங்கள் போய் அவரை போய் பார்க்கணும் பார்க்கணுன்றது வேறு விஷயம். அவர் நினச்சிட்டாருன்னா ஒரு செகண்டில் நீங்கள் எப்படி நம்ம சேர்ந்துருவீங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம், பௌர்ணமிக்கு கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் சேர்றாங்க அந்த ஊரில்.
ஆமாங்க ஐயா, பௌர்ணமி அப்ப திருவண்ணாமலையில கால் வைக்க முடியாத அளவுக்கு கூட்டம்.
கரெக்டாக முடியாத அளவுக்கு. ஆனால் எந்த சங்கடமும் ஏற்படுறதில்லை. ஏதோ சொல்லுவாங்க, ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, வரவும் தரமும் தெரியக்கூடாது, போகிற தரமும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. சுபிட்சமாக இருக்கும் அந்த ஊர், அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ அமைதியாக இருக்கும். வந்த ஜனம் எப்படி போனாங்கன்னு தெரியாது, எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியாது. மறுநாள் பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும், அருமையாக இருக்கும். இவ்வளோ பேர் ஒன்றா சங்கம் இடத்துல எந்த சங்கடமே நிகழ்றதில்லை. போக்குவரத்து வசதி அருமையாக இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி திரும்ப சொல்கிறேன், அவன் அனுமதி வேண்டும். ஒரே ஒரு முறை உங்களுக்கு வழி காமிச்சிட்டாருன்னா போதும். ஒரு முறை நீங்கள் அந்த மண்ணை தொட்டுட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் அந்த மண்ணுக்கு போவீங்க. வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் மட்டும்தான். அது யாராக இருக்கட்டும், ஜாதக ரீதியாக அவருக்கு எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அண்ணாமலையாரை போய் பார்த்துட்டு வந்தீங்க, உண்மையிலே அந்த அண்ணாமலையை மூலரை பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, அந்த மலையை பார்த்துட்டு சிவனே எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை கம்பிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்தே தீரும், நடந்து கொண்டே இருக்கிறது, நாளைக்கும் நடந்து கொண்டே இருக்கும்.
Thiruvannamalai Girivalam போகும் பொழுது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யணும்? என்னென்ன
இல்லை, முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை காவல் தெய்வம் பூத நாராயண பெருமாள் இருக்கார். முதல்ல அவரை வணங்கணும். ஏன்னா அந்த ஊருக்கு காவல் தெய்வம் அவர் தான். அவருடைய அனுமதி முதல்ல வாங்கணும். அனுமதி என்னென்ன, மானசீகமாக ஐயா நான் கிரிவலம் போக போகிறேன், எங்கள் நல்லபடியாக காப்பாற்றி கொடுங்க ஐயான்னு சொல்லிட்டு பூத நாராயண பெருமாள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அந்த 14 கிலோமீட்டர் சுற்றணும். நிறைய அன்பர்கள் செய்தது என்னென்னா, அன்றைக்கி கிரிவலம் சுற்றிட்டு அன்றைக்கி அண்ணாமலையாரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது முடியாத காரியம். நீண்ட நெடிய கூட்டமாக இருக்கும். அங்கே மலையே சிவன் தான். ஆனால் மூலவரை பார்த்தே தீரணும் அப்படின்னு கால் கடுக்கெல்லாம் தயவு செஞ்சு நிற்காதீங்க, வயதான நிற்காதீங்க, அதுக்கு அவசியம் இல்லை. 14 கிலோமீட்டர் முடிஞ்ச அளவுக்கு கிரிவலம் வாங்க, மலையை பார்த்து கும்பிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். வயதானவங்க தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. நீங்கள் வண்டியிலேயே வாகனத்துலேயும் போகலாம். உங்களுக்கு வயதானவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லா கர்ப்பிணிகளுக்கும் எப்பவுமே விதிவிலக்கு உண்டு. ஆனால் நான் வந்து என்னால் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. நீங்கள் வாகனத்திலேயே வந்து கிரிவலம் வந்து போகலாம், வயதானவங்களுக்கு மட்டும். நீங்கள் முடிஞ்சவங்க தயவு செஞ்சு செருப்பு, நிறைய பேர் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு செருப்பு போட்டுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் சொன்ன காரணங்கள் வேறு.
விலங்கு மூலியமாக பயன்படுத்தப்பட்ட பொருட்களை தான் போடக்கூடாதான் நேதி. இன்றைக்கி பிளாஸ்டிக் வந்துருச்சு, மற்ற விஷயம் வந்துருச்சு, அதனால் தாராளமாக போட்டுமாங்க. இந்த பிளாஸ்டிக் அன்றைய காலகட்டத்தில் சொன்னதுக்கான அர்த்தமே அதுதான். எல்லா சன்னியாசிகளும் எல்லா ஞானிகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை செருப்பு தான் போட்டுன்னு இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தோலை பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு உயிரை கொன்று அது மூலிமா ஒரு அந்த விஷயத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் நேதி. அதனால் நீங்கள் தாராளமாக இன்றைக்கி பிளாஸ்டிக் வந்துருச்சு, பல மாற்று விஷயங்கள் நிறைய வந்துருச்சு, ஆனால் நீங்கள் பயன்படுத்தலாம், அது எந்த தவறும் கிடையாது. அதுக்காக நான் இப்படி போட்டுன்னு போயிட்டேன் ஏதாவது நான் ஆயிடுமோ சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் அந்த எம்பெருமான் அங்கே பார்த்துன்னு தான் இருக்கார், எல்லா விஷயத்தையும் பார்க்குறாரு. ஆனால் அது இந்த விஷயத்துக்கு இப்படியே போனால் இப்படி தான் இருக்கும், அப்படி போனால் அப்படி தான் இருக்குன்றது எந்த கட்டுப்பாடுமே தயவு செஞ்சு உங்களுக்குள்ளே வச்சுக்காதீங்க. மெயின்டு ரொம்ப ஃப்ரீயாகிட்டு சரணாகதி அடையணும். சிவன்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா சரணாகதி, கையெடுத்து சிவபெருமானே அப்படின்னு கும்பிட்டு நீங்கள் 14 கிலோமீட்டர் கிரிவலம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மெல்ல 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 நல்ல திருப்பங்கள் வர ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் மட்டும் கிடையாது, பல விஷயங்களுக்கு சூட்சமமான விஷயங்களை வந்து ஒரு சில விஷயம் ஆக்டிவேஷன் ஆகும். உங்கள் ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் ஆக்டிவேஷன் அங்கே போயாகணும், ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா அங்கே போயாகணும். இதெல்லாம் ஒட்டுமொத்த தீர்வு தான் Thiruvannamalai Girivalam. அனைத்து தரப்பினரும் எந்த நேரத்தில் வரலாம். இதில் வந்து 4 கிழமை நட்சத்திரம்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்தீங்கன்னா சுபிட்சமான விஷயங்கள் நடந்தே தீரும். இந்த காலனி சம்பந்தமாக பேசும்போது மேக்சிமம் முடிஞ்சவங்க தவிர்த்துருங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய போகிறீங்க, உண்மையிலே போடாமல் தான் போகிறாங்க. உண்மையிலே ஒவ்வொருத்தரும் மதிய டைமில் பார்க்குறோம், உச்சி வெயில்லையும் வெறுங்கால் நடக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப இறைவன்கிட்ட அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா உண்மையிலே நீங்கள் உங்களை வருத்தி செய்யணும்னு சொல்லிட்டு எந்த இறைவனுமே உங்களை எதிர்பார்க்க மாட்டார். அன்பால் தான் பண்ணணுமே தவிர்த்து உங்களை வருத்திக்காதீங்க. அதான் சொன்னேன், ஏற்கனவே பிளாஸ்டிக் இருக்குது, அதனால் பயன்படுத்துங்க. வயதானவர்களுக்கு எப்பவுமே விதிவிலக்கு உண்டு, கர்ப்பிணிகளுக்கு விதிவிலக்கு உண்டு, குழந்தைகளுக்கு விதிவிலக்கு உண்டு. முடிஞ்சவங்க மேக்சிமம் தவிர்த்தது நல்லது. நான் தான் இரவு நேரத்தில் கிரிவலம் வாங்க சொல்கிறது காரணம் என்னென்னா, ரொம்ப அமைதியான சூழ்நிலையாக இருக்கும். அமானுஷ்ய வித்தைங்களாம் அனுபவத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் யங்ஸ்டர்ஸு நல்ல திடமாகத்தான் இருக்கிற எல்லாருமே மேக்சிமம் செருப்பை தவிர்த்துருங்க. இன்னும் குறிப்பாக போனால் மேல் சட்டையை ஆண்கள் போடாதீங்க. அந்த நிலவு ஒளி உங்கள் உடம்புல படணும். அது படும்போது தான் சுபிட்சமான பல விஷயங்கள் ஆக்டிவேஷன் ஆகும். அதனால் மேல் சட்டையை போடாமல் ஆண்கள் யாராக இருந்தாலும் மேல் சட்டையை போடாதீங்க. ஒரு துண்டு மட்டும் கட்டிட்டு போங்க. துண்டை கட்டிட்டு கிரிவலம் சுற்றிட்டு வாங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். நீங்கள் அங்கே போய் நீட்டாக பண்ணணும் நீட்டாக பண்ணணும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் ஒரு துறந்த நிலை, மோட்ச நிலை அடையிறதுக்கான விஷயத்தை தான் நான் இடத்துல வரீங்க. அப்போது உங்கள் மனசு ஒரே சிந்தனை செயல்பாட்டில் மட்டும்தான் இருக்கணும். உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இறைவனுக்கு தெரியும். அது தனி சப்ஜெக்ட், நீங்கள் வணங்குறது தனியாக சப்ஜெக்ட் வச்சு வேறு விஷயம். அதை தாண்டி உங்கள் மோட்சத்துக்கான ஒரு வழி கிடைக்கணும்னு சொல்லும்போது, அண்ணாமலையுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணம் வேணும்னு சொல்லும்போது ரொம்ப அடக்க ஒடுக்கமாக ரொம்ப தன்மையாக மாறி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. சாதுக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சாதுக்களில் சித்தர் பெருமாள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் தயவு செஞ்சு இருக்கிற சாதுக்களுக்கு உங்களால் முடிஞ்சது. இன்னொன்று, கடன் வாங்கி யாரும் அங்கே உதவி செய்யாதீங்க. இங்கே நிறைய அன்பர்கள் நம்மளுக்கு ஏதாவது திருவண்ணாமலை கிடச்சிரும், அதனால் கொஞ்சம் கடன் மாதிரி வாங்கி போய் செலவு பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த உதவி செய்கிற விஷயத்துக்கு யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. நீங்கள் சொந்தமாக உங்கள் பணத்தை செலவு பண்ணுங்க, 4 பேர் கூட்டாக சேர்ந்து செயல்படுங்க, இது எல்லாமே பண்ணுங்கள்.
ஆனால் சாதுக்களுக்கு உதவி நீங்கள் உங்கள் எங்கேயாவது கடன் வாங்கி செய்கிற தன்மையை தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. அது நல்லது கிடையாது. உங்கள் கையில் 10 ரூபா இருந்தாலும் சரி, 100 ரூபா இருந்தாலும் சரி, உங்கள் காசு செலவு பண்ணுங்க. ஒரு ட்ரஸ்ட்டாக அமைப்பாக வச்சு செலவு பண்ணுங்கள், தவறு கிடையாது. கடன் வாங்கி எந்த சாதுக்களுக்கும் தயவு செஞ்சு உதவி செய்யாதீங்க.
ஐயா, இப்போ வந்து நீங்க Thiruvannamalai Girivalam த்தை பத்தி நம்ம பேசும்பொழுது நீங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அப்ப இடையிலேயே வந்து அங்க பைரவர் காட்சி தர்றது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொன்னீங்க. போன மாசம் வந்து நீங்க திண்டிவனத்துக்கு பக்கத்துல பைரவர் கோவிலுக்கு போயிட்டு வந்ததா அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதா சொன்னீங்க. அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
இல்லை, அங்கே எறும்பீஸ்வரர் பற்றி சொல்லியிருப்பேன். அங்கே வந்து எறும்பீஸ்வரர் சித்தர் இருந்தார். திண்டிவனம் டோல்கேட்டு பக்கத்துலேயே. தன்னுடைய உடம்பே எறும்புக்காக கொடுத்துருக்காரு. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடைசி கட்டத்தில் எல்லாமே மக்களுக்கு பல நன்மையான விஷயங்கள் செஞ்சுட்டு அவர் யார், எந்த ஊர்லேருந்து வந்தாருன்னு யாருக்கும் இன்னி வரைக்கும் தெரியாது. அதனால் அவர் பேரே எறும்பீஸ்வரன் வச்சுட்டாங்க. சாலை ஓரத்தில் ஒரு சின்ன இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. பல அன்பர்களுக்கு பல நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு, அமான விஷயங்களை செயல்படுத்தியிருக்காரு, பல சித்தர்களை செஞ்சுருக்காரு. மக்களை வந்து அவர் தெய்வமாக வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. காலப்போக்கில் நீண்ட போக்கில் என்னாச்சுன்னா, உடம்பை சுற்றி நோய்வாய்ப்பட்டு எறும்புகள் நிறைய சேர்ந்துருக்கு. அந்த எறும்புகளை வந்து மற்ற யாராவது விரட்டி விடும்போது இவர் மற்றவங்களை விரட்டி விட்டுருக்காரு, யாருக்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டி அமைச்சிருக்காரு. அந்த எறும்புகள் கடைசியாக உணவாக இவருடைய உடம்பே பயன்படுத்தியிருக்கு கம்ப்ளீட்டாக. மெல்ல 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 பயன்படுத்தியிருக்கு. ஆனால் அந்த பகுதி மக்கள் இன்றைக்கும் அவர் பேர் எறும்பீஸ்வரன் தான் கூப்பிட்றாங்க. அவர் இயற்பெயர் தெரியாது யாருக்கும். ஆனால் பெரிய மகானாக இருந்திருக்காரு. அங்கே ஒரு சின்ன பாலம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதிகமான விபத்துக்கள் ஏற்படக்கூடிய பகுதியாக அது ஒரு காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் அந்த விபத்து எங்கே நடக்குதோ அந்த இடத்துல தான், அந்த பாலத்துக்கு பக்கத்தில் அந்த முதல்ல வந்து வந்து உட்காந்துருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் என்னைக்கு வந்து உட்காந்தாரோ அன்னிலிருந்து சிறு விபத்தும் அந்த இடத்துல நடக்கலை. அப்போ தான் அந்த பகுதி மக்கள் சரி இவர் ஏதோ சித்தர் மகான் போல இருக்குது அப்படின்னு மெல்ல மெல்ல அவர்கிட்ட பழக ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அவர் யார்கிட்டையுமே ஒட்டலை, யார்கிட்டையும் பேசலை. ஆனால் அவருக்கு பல மொழிகள் தெரிஞ்சிருக்கு. ஒரு பீரியடில் தான் மக்களை தெரிஞ்சிருக்கு. அவர் ஒரு மொழி மட்டும் கிடையாது, பல மொழிகள் தெரிஞ்சிருக்கு. ஆனால் எங்கேயுமே அவர் பயன்படுத்தலை, தன்னை பற்றி வெளிப்படுத்திக்கல. ஆனால் பர்மனெண்ட்டாக அந்த இடத்துல உட்காந்துட்டார். உட்கார உட்கார அந்த பகுதி மக்களுக்கு பல சுபிட்சமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொருத்தரும் சும்மா அப்படி அப்படி உட்காந்துட்டு அவர்கிட்ட ஒரு 2 வார்த்தை பேசிட்டு டீ ஏதாவது வாங்கி கொடுப்பாங்களாம். நினச்சாதான் குடிப்பாராம் மேக்ஸிமம், இல்லைன்னா குடிக்க மாட்டார். குடிக்கலனாலும் பரவாயில்லன்னு மக்கள் ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்ட உட்காந்து தியானம் பண்ணிட்டு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு சுபிட்சமான பல விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அவர் வந்து கடைசி வரைக்கும் அங்கே தான் இருந்திருக்காரு. அந்த பாலத்து பக்கத்தில் தான் இருந்திருக்காரு. சின்னதாக ஒரு இடத்துல இருந்திருக்காரு. அந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த இடத்துல எப்படி ஒரு சராசரி மனுஷன் இருக்க முடியும்? சின்னதாக ஒரு மழை பெஞ்சால் தான் அந்த இடம் தாங்காது. ஆனால் அந்த இடத்துல தான் பல வருஷமாக ஒரே இடத்துல நிர்வாணமாக உட்காந்துருக்காரு. அந்த நிர்வாணத்தை பற்றி யாரும் கவலைப்படல. அவர் வந்து தரிசிட்டு போயிருக்காங்க. அந்த எறும்புகள் செல்லரிச்சு அரிச்சு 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 கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் அந்த தான் இருந்திருக்காரு. அவர் ஜீவசமாதியாக இருக்கார். அவர் ஜீவசமாதி பக்கத்துலாம் இருக்குது. அதனால் அந்த பகுதி மக்கள் அவருக்கு வச்ச பேர் எறும்பீஸ்வரர். இன்னொன்று, அந்த கோயிலுக்கு அந்த ஜீவசமாதிக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற நபர் வந்து வழிபாட்டு முறையை ஆரம்பிப்பாங்க. அந்த வழிபாட்டு முறையை ஆரம்பிக்கும் போது அங்கே ஒரு பைரவர் வந்து அவரும் கூட சேர்ந்து கத்த ஆரம்பிப்பார். மனிதனை போலவே நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி அவரும் கத்த ஆரம்பிப்பார்.
அந்த பூஜை முடிய வரைக்கும் அவரும் கத்துவார். அவர் பூஜை நீங்கள் தொடங்கின உடனே அவர் கத்த ஆரம்பிப்பார். பைரவர் தன்னுடைய குரலை ஊ அப்படின்னு கத்துவார். நம்ம எப்படி வழிபாடு சரி சிவனே அப்படின்னு சொல்கிறோமே அந்த மாதிரி அவருடைய லாங்குவேஜில் கத்துவார். பூஜை முடிஞ்ச உடனே அவர் அமைதியாயிடுவார். நீங்கள் யாரெல்லாம் பூஜைக்கு போகும்போது நீங்கள் போய் பூஜை பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அவரும் ஜாயின் பண்ணிக்குவார். எங்கே இருப்பாருன்னு தெரியாது. நீங்கள் போய் நின்று சரி சாமி இப்போ தீபாராதனை காமிங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா உடனே எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவார். நீங்கள் இங்கே வந்து நீங்கள் பூஜையை ஆரம்பித்தோடனே அவரும் பூஜை ஆரம்பிச்சிடுவார். நீங்கள் பூஜையை முடிச்சோடனே அவரும் முடிச்சிடுவார். இது சமீப காலமாக ஒரு 5 ஆண்டு காலமாக அந்த பைரவர் அங்கே வந்திருக்காரு. இப்போ அங்கே இருக்கிற மக்கள் தெரிஞ்சுனாங்க, சரி ஓகே சித்தர் பெருமான் தான் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு உணர்ந்து. பட் இது என்னன்னா அது அர்த்தநாரீஸ்வரர், அது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது அந்த பைரவர். அதுவும் அதிசயமான விஷயம். அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அந்த பைரவர் அந்த மாதிரி கோலத்தெலாம் இருக்கார் அங்கே. அதனால் சித்தர் பெருமான் அங்கே நடமாடும் தெய்வமாக இருக்காருன்றது பெரிய உதாரணம், ஆச்சரியமான விஷயம். நம்ம பூஜை செய்யும்போது அதுவும் மனிதனோட மனிதனை கலந்து செய்யும்போது எவ்வளோ பெரிய விஷயம். பூஜை முடியாது தன்னால் போயிடும், அமைதியாக எங்கன்னா ஒரு ஓரத்தில் படுத்துன்னு இருக்கும். எந்த சமயத்தில் நீங்கள் போனாலும் சரி, நீங்கள் போய் வழிபாட்டு முறையை யார் தொடங்க வந்தாலும் உங்களோடு சேர்ந்து அதுவும் அந்த சித்தர் பெருமானை வணங்கும். எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். அவர் பேர் எறும்பீஸ்வரர். திண்டிவனம் டோல்கேட்டுக்கு பக்கத்திலே யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அந்த மகானுடைய தரிசனத்தையும் போன மாதம் பார்த்துட்டு வந்தோம். இப்படி பல மகான்கள் சித்தர்கள் நம்ம நாட்டில் இன்றளவும் வாழ்ந்து வரதுனால தான், அருவமாக வரதுனால தான் பல நல்ல விஷயங்கள் இன்னி வரைக்கும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது போன்ற ஒவ்வொருத்தருக்கும் நிறைய சித்தர் மக்கள் இருக்காங்க. ஆனால் வாழும் காலத்தில் நம்மளால் முடிஞ்சது அவ்வப்போது அவ்வப்போது இந்த போன்ற ஜீவ சமாதிக்கு நீங்கள் போகும்போதுன்னா, ஜீவன்னா உயிர், உயிரோடு இருக்கக்கூடிய தன்மையோடு தான் அவங்க இருப்பாங்க. உடம்பு விஷயத்தில் வேறு, ஆனால் அது போன்ற மகான்களை வழிபடும் போது வாழ்க்கையில் நமக்கு ஏற்பட துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக அனுபவத்தை அனுபவத்தில் பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் இது போன்ற மகானுடைய சந்திப்பு, மகானுடைய ஆசீர்வாதங்கள் அதை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் வன்மை அவங்களுக்கு உண்டு, தன்மை உண்டு. அவசியம் நீங்கள் இது போன்ற மகானுடைய வரலாறு தெரிஞ்சுன்னு அந்த நேரத்துக்கு ஜீவ சமாதி போயிட்டு வரும்போது வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்.
நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்கள் எல்லாருமே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவங்களும் அங்க போயிட்டு வந்து அவருடைய அருள் அவங்களுக்குமே கிடைக்கும் ஐயா. நீங்க பகிர்ந்து கொண்ட இந்த எல்லா விஷயங்களுக்காகவும் நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.